Namakkal S வாழவந்தி மாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு அக்னி குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் எஸ் வாழவந்தியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் எஸ் வாழவந்தி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள 18 ஊர்களுக்கும் பாத்தியப்பட்ட கோவிலாகும். ஆண்டுதோறும் பங்குனி சித்திரையில் சிறப்பாக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து கடந்த 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கம்பம் ஊன்றி காப்பு கட்டி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து சாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கம்பத்திற்கு ஊற்றி வணங்கினார்கள். தொடர்ந்து 15ஆம் தேதி திங்கட்கிழமை மறுகாப்பு கட்டப்பட்டு தினசரி சுவாமி இரவு திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று 20ஆம் தேதி சனிக்கிழமை இரவு பூந்தேர் திருவீதி உலா மிக விமர்சையாக மின் அலங்காரத்தில் நடைபெற்றது. 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு பூஜையும், 22ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் மாவிளக்கு பூஜையும் நடைபெற்று பூக்குழி அமைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூக்குழி தீக்குண்டம் அமைக்கப்பட்டு சுவாமி குமாரபாளையம் காவிரி ஆற்றிற்கு எடுத்துச் சென்று புனித நீராடி சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் சுவாமியை சப்பரத்தில் பக்தர்கள் தூக்கிக் கொண்டு நடந்து வந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள தீக்குண்டத்தில் தீ மிதித்து நேர்த்திக்கடன் ஏராளமானவர்கள் செய்தனர். அன்று காலை முதல் மாலை வரை பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், உள்ளதண்டம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதல் சுவாமிக்கு கிடாவெட்டும் நடைபெறும். காலை 10 மணி அளவில் சுவாமி 30 அடி உயரம் கொண்ட தேரில் ரதம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்று 5 மணி அளவில் தேர் திருவீதி உலாவரும் நிகழ்ச்சியும் நடைபெறும். புதன்கிழமை அதிகாலை கம்பம் பிடுங்கி சிங்கார பாலியில் விடப்படும். தொடர்ந்து மாலை மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலரும் தக்காருமான வினோதினி மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.